நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஆமாங்க, வரக்கூடிய புதன்கிழமை இருபத்தாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிவராத்திரியை நாம் கொண்டாடவிருக்கிறோம். அந்த சிவராத்திரி தினத்தில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு நிறைய பதிவுகளை தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்க போறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சிவராத்திரியை பற்றி இரண்டாவது பதிவு. ஏற்கனவே வந்து ஒரு பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். சிவராத்திரி அன்று உங்களுடைய பூஜை அறையில வாங்கி வைக்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிற அந்த பதிவு ஏற்கனவே கொடுத்தாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. மொத்தம் பனிரெண்டு ராசிகள் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த பனிரெண்டு ராசிகள்ல சிவனுடைய அம்சத்தை ஒத்த ராசிகள், அவருக்கு பிடித்த ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. அதுல ஐந்து ராசிகள் வருது. எல்லோருமே சிவபெருமானை வழிபடலாம், எல்லோருக்குமே சிவனோட அருள் நம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கூட இந்த ஐந்து ராசிக்காரர்கள் அவங்க ரொம்ப எதுவும் மெனக்கெடாம ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயத்தை அன்னைக்கு செய்வதன் மூலம் அவங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் முன்னேற்றத்தை அடையலாம். நிறைய பேருக்கு ஓ நம்ம வந்து சிவபெருமானோட ராசியில பிறந்தவங்க தான் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியாமல் இருக்கும். இந்த பதிவின் மூலமா நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலமாக உங்களுடைய கஷ்ட காலத்தில், ஆபத்து காலத்தில் நீங்க ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் சிவபெருமானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஐந்து ராசிகள் யார், அவர்கள் அன்றைய தினம் செய்ய வேண்டிய ஒரு எளிய விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாங்க. முதல் ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிங்க. அங்காரகன் என்னும் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்காரர்கள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிக்காரர்கள், அவருடைய அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு இயற்கையிலேயே ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி சிவபெருமான் மேலேயும் முருகன் மேலேயும் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். இவங்க வந்து பார்ப்பதற்கு சற்று கரடு முரடாக இருந்தாலும் அனைவரையும் அனுசரித்து போகக்கூடிய குணத்தை பெற்றவர்கள். எதிலையும் ரொம்ப வேகமாக செயல்படுவாங்க. அத மாதிரி ரொம்ப வேகமா சலிப்படையவும் செய்வார்கள். இவங்க செய்யக்கூடிய வேலையில ரொம்ப முழு அர்ப்பணிப்போடு செயல் புரிவார்கள். ஸோ இவங்க எல்லாம் வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தவறாமல் அவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு வந்து ஒரு பத்து நிமிடமாவது அமர்ந்து அங்க வந்து சிவபெருமானோட நாமத்தை உச்சரித்தாலே அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கால்வாசியான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் ரொம்ப துருதுருன்னு இருப்பாங்க. எல்லாவற்றையுமே ஒரு நகைச்சுவை கண்ணோட்டத்தோடு அணுகக்கூடியவர்கள்.
குடும்பத்தாரிடம் ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் நடக்கக்கூடியவர்கள்ங்க. அதனால மேஷ ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சிவபெருமானை விடாமல் அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொண்டாலே உங்களுடைய வாழ்க்கையில அனைத்து வகையான முன்னேற்றங்களையும் நீங்க அடையலாம். சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கும். பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது வராது. பிரதோஷம் தோறும் நீங்க வந்து உங்களால் முயன் இயன்ற வழிபாடுகளை உங்க வீட்டிலிருந்தோ அல்லது கோவிலில் சென்றோ செய்யலாம். அதே போல தானங்கள், சிவபெருமான் கோவிலில் போயிட்டு தானங்கள் செய்வது ரொம்ப உகந்ததுங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இவங்க வந்து சந்திரனை அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க யாரும் கேட்காமலேயே பிறருக்கு போயிட்டு உதவி செய்யக்கூடிய குணமுடையவர்கள். சந்திரனை ஆளுமையாக கொண்டதால் இவர்களும் பார்ப்பதற்கு பிரகாசமாக, ரொம்ப அழகாக, வசீகரமாக இருப்பார்கள். எளிதில் வந்து உணர்ச்சி வசப்படுவார்கள். ஆனால் இவங்களோட சின்னம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு வந்து எப்படி வந்து விடாப்பிடியா பிடிச்சிருக்குதோ இவங்களும் தங்களை சார்ந்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை தருவார்கள். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து தன்னுங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடப்பார்கள். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள்ங்க. மூன்றாவது முக்கியமான ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிங்க. சூரியனோட ஆதிக்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஆளுமை தன்மை நிறைந்தவர்கள். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு கெட்ட குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம். அது மட்டும் இல்லாம பேச்சில நிதானம் இல்லாமல் கண்டபடி பேசி விடுவது. இதுதான் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதாவது வேண்டாத குணம் அப்படின்னு பார்த்தோம்னா. எந்த தலைமை பொறுப்பு அவங்க கிட்ட கொடுத்தாலும் அதை நல்லபடியா அவங்க செயலாற்றி முடிப்பார்கள். இவர்களுக்கு சிவபெருமான் எப்பொழுதுமே அவர்களுடன் துணையாக இருப்பார். ஸோ இந்த ராசிக்காரர்கள் இது நாள் வரை நீங்க சிவபெருமானை வழிபடாவிட்டாலும் இனிமேல் பட்டு நீங்க சிவபெருமானை வந்து வழிபடுவது, எப்பொழுதும் ஆபத்து காலங்களில் சிவாய நம அப்படிங்கிறது சொல்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிலும் வரக்கூடிய புதன்கிழமை சிவராத்திரி அன்று நீங்க அவசியம் நம்ம இந்த பதிவுல சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது நடக்கும். நான்காவது விருச்சிக ராசிக்காரர்கள், செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசிக்காரர்கள். இவங்க வந்து இயற்கையிலேயே புத்திசாலித்தனமாக இருப்பாங்கங்க. புத்தி கூர்மையோடு இருப்பாங்க. அதே போல வேகமாக எந்த வேலையையும் செய்வார்கள். ஒழுக்க சிந்தனையோடு செயலாற்றுபா செயலாற்றுபவர்கள் இவர்கள். தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் அவர்களை வந்து எப்படி தாழ்வாக பேசினாலும் அவங்க வந்து விடாமுயற்சியோடு அவங்களுடைய வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் அவங்க எந்த வேலையை செய்தாலும் சிவபெருமானை வேண்டிட்டு அவங்க ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக சிவபெருமானோட அருள் வந்து அவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனையும் தொழில் செய்யக்கூடிய ஏற்படைய ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அவங்கள் வந்து சின்ன சின்ன வழிபாடுகளை செய்வதன் மூலம் அவங்க அந்த பிரச்சனையிலிருந்து மிக சீக்கிரமாக வெளியில வர முடியும். ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்ப ராசி. சனி பகவானின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ராசி இவங்க. இவங்க வந்து எப்பொழுதுமே விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கடினமான உழைப்பு, ஒழுக்கம் இவற்றையெல்லாம் வந்து பின்பற்றக்கூடியவர்கள். இவங்க வந்து காற்று ராசி. அதனால நிலையான மனது இவங்களுக்கு இருக்காது, அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நூறு முறை முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. இவங்க கூடுமான வரை சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களை அவருக்கு உரிய தினங்களில் வாங்கி கொடுப்பது இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தை கொண்டு வரும், செல்வ வளத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம இந்த பதிவில் ஐந்து ராசிகளை பார்த்துருக்குறோம். மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம். இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எப்பொழுதும் மற்ற ராசிக்காரர்களை விட இயற்கையிலேயே சிவபெருமானோட அருளை பெற்றவர்கள். அதை தான் நம்ம இங்க சொல்றோம். மற்றவர்களும் சிவபெருமானை எப்பொழுதும் போல அவர்கள் வந்து வழிபட்டு கொண்டே இருக்கலாம். இவங்க சிவராத்திரி அன்று என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானுக்கு உரிய அபிஷேக பொருட்கள், உங்களால முயன் முடிந்த அபிஷேக பொருட்கள் ஏதாவது வாங்கி நிச்சயமாக நீங்க வந்து சிவன் கோவில்ல அந்த நான்கு கால பூஜைக்கு நீங்க தரணும். நீங்க ஒரு இளநீர், ஒரு பால் பாக்கெட் அல்லது ஒரு தயிர் பாக்கெட்டு அல்லது ஒரு விபூதி திருநீர் பாக்கெட்டு, இதுல ஏதாவது ஒண்ணு வாங்கி நீங்க சிவன் கோவிலுக்கு தரும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் ஏற்படுவதை நீங்க காண முடியும். தவறாம இந்த கமெண்ட் செக்ஷன்ல நீங்க என்ன ராசி அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.